இந்த மாதிரி கேத வீடு வந்தால் வேட்டு போடக்கூடாது, அவங்க ஊரில் கிராமத்துலேருந்து விசேஷ வீட்டுக்கும் போடக்கூடாது.
உசிலம்பட்டி ஏரியாண்டாவே வந்து நம்ம கள்ளநாட்டில் வந்து வேட்டி வெடித்து கொட்டடிச்சு பேனர் போட்டு ஒரு விசேஷம் வச்சா தான் நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு நடைமுறை இருக்குது.
இன்றைக்கி நகை விற்கிற விலைக்கு இன்றைக்கி வேட்டு வாசலை நிச்சயம் பண்ண வேட்டு போடணுன்றியான், இப்போ தள்ளி வச்சா வேட்டு போடணுன்றியான். போட போனவங்க ஒரு நல்லது கெட்டதுன்னு வெடிச்சு கால் வெடிச்சு போச்சு, கை வெடிச்சு எத்தனை குடும்பம் கெட்டு போயிருக்கு தெரியுமா? இன்றைக்கி தானப்பா நல்லா இருக்கு எங்கள் ஊர்.
அதுபோக ஒளி வரைக்கும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.
மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒலி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மண்ணின் மொழி தமிழ் ஒலி, இதுதான் எமது தாரக மந்திரம். அதனையே ஒரு மந்திர சொல்லாக வைத்துக்கொண்டு இந்த மண்ணினுடைய மொழியாக, இந்த மக்களினுடைய மொழியாக, இந்த கலாச்சாரத்தின் மொழியாக நம்முடைய தமிழ் ஒலி தொலைக்காட்சி என்பது கடந்த 9 ஆண்டுகளாக மக்களினுடைய எண்ணங்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தொலைக்காட்சியாக இருந்து செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக மதுரை மாவட்ட பகுதியில் நடைபெறக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் தேவைப்படும் பொதுமக்களோடு இணைந்து தேவைப்படும் பட்சத்தில் நேரடியாகவும் களத்தில் நின்று நேரலை செய்கின்ற பல்வேறு விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையிலே இந்த மக்களோடு பின்னி பிணைந்த கலாச்சார பிணைப்புகளில் இருக்கின்ற சின்ன சின்ன சிக்கல்களை எல்லாம் பொதுமக்களுக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துகின்ற விதமாக அந்த மக்களோடு இணைந்து மாறுபாடு செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அந்த மக்களோடு இணைந்து செயல்படுத்தி கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையிலே நேற்றிரவு பொழுது ஒரு செய்தியை நாம் வெளியிட்டிருந்தோம். உசிலம்பட்டி அருகே இருக்கக்கூடிய வில்லாணி பெருமாப்பட்டி என்கின்ற கிராமத்திலே பட்டாசு வெடிக்கக்கூடாது என்கின்ற ஒரு தகவலை நாம் பதிவு செய்திருந்தோம். இது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவிலே, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அதை இதற்கு முன்னோட்டமாக கடந்த 6 மாதங்களுக்கு முன்பாகவே உசிலம்பட்டி அருகே உள்ள கீரிப்பட்டி என்கின்ற கிராமம் சுமார் 1500க்கும் அதிகமான மக்கள் வசித்து வரக்கூடிய ஒரு பகுதியாகும். இந்த பகுதியிலிருந்து இந்தியாவின் எல்லா பகுதிகளிலும் முறுக்கு வியாபாரம், தோசைக்கடை போன்ற தொழில்களை செய்து அந்த மக்கள் சிறப்பாக வாழ்ந்து வருகின்றார்கள். ஊருக்கு வருகின்ற பொழுது இங்கே விசேஷம் எனும் பெயரில் பல்வேறு வகையான கலாச்சார சடங்குகளை, சம்பிரதாயங்களை கடைபிடித்து வருகின்றார்கள். அந்த ஊரிலும் பட்டாசு என்கின்ற ஒரு பெயரை மையமாக வைத்து பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருந்து வந்தது. காரணம், நம்முடைய மக்களை பொறுத்தவரை ஒருவர் ஒன்றை செய்தால் அதை விட சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக போட்டி போட்டுக் கொண்டு செய்கின்றார்கள். அப்படி போட்டி போட்டு செய்கின்ற பொழுது பல்வேறு வகையான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் அவர்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. இதனையெல்லாம் கருத்தில் கொண்ட அந்த கீரிப்பட்டி கிராம பொதுமக்கள் ஒன்றிணைந்து அந்த இளைஞர்களையும் அழைத்து பேசி, இந்த கிராமத்திலே யாரும் பட்டாசு வெடிக்கக்கூடாது, கிராமத்திலே பேனர்கள் வைக்கக்கூடாது, குறிப்பாக பேனர்கள் வைக்கக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல முடிவையும் எடுத்திருக்கின்றார்கள். அதற்கு காரணம் ஏற்கனவே பல பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் எல்லாம் அந்த கிராமத்தில் அடிக்கடி நிகழ்ந்திருக்கின்றது. இதனையெல்லாம் கருத்தில் கொண்ட அந்த பெரியோர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி அதை பெரும் பேச்சளவில் இல்லாமல் உசிலம்பட்டி காவல்துறையோடு இணைந்து அந்த தீர்மானத்தை அந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கும் தெரியப்படுத்தி அந்த கிராமத்தினுடைய ஊராட்சியினுடைய பட்டியலிலும் அந்த தீர்மானத்தை ஏற்றிருக்கின்றார்கள். அந்த தீர்மானங்கள் அனைத்தையும் ஒரு பெரிய அளவிலான ஒரு விளம்பர பலகையை வைத்து அதில் அனைத்தையும் பதிவு செய்திருக்கின்றார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல கிராமம் தான் கீரிப்பட்டி கிராமம். அந்த கீரிப்பட்டி கிராம மக்களோடு நாம் சந்திக்கவிருக்கின்றோம். முதல்ல உங்களுடைய கிராம மக்களுக்கு தமிழ் ஒளி தொலைக்காட்சி சார்பிலே ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் இயற்கையோடு ஒத்துப்போகாத பல விஷயங்களிலே நாம் முரண்பட்டு நிற்கின்றோம். அந்த வரிசையிலே முதன்மையாக நிற்கக்கூடியது இந்த பட்டாசு என்பது. இந்த பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முயற்சியை நீங்க எதுக்காக ஐயா உங்க ஊர்ல எடுத்தீங்க? அது என்ன?
ஆமாம், போட்டிருக்குமையா. இந்த மாதிரி கேத வீடு வந்தால் பெட் போடக்கூடாது, அவங்க ஊரில் கிராமத்துலேருந்து விசேஷ வீட்டுக்கும் போடக்கூடாது இன்று எல்லாமே ஊர் ஊரும் சேர்ந்து இளைஞர் பெரியார் எல்லாம் சேர்ந்து பேசி கட்டுமானமாக இருக்கியா எங்கள் ஊரில். இந்த ரேடியோ வந்து கேத வீட்டுக்கோ ஒரு விசேஷ வீட்டுக்கோ அவங்க மண்டபத்தில் உசிலம்பட்டியில் வச்சு மண்டபத்தில் வச்சுட்டு இங்கே வந்து வைக்கிற ஆளுங்களுக்கு அந்த வீட்டு அளவு கட்டி இங்கே இருந்தால் கேத வீட்டில் நாங்கள் வச்சு எல்லாம் பேசியிருக்கோம்யா. அதே மாதிரி தான் இப்போ நடக்குதுயா நடைய. ஆமாம் தான். அதை நீங்கள் அப்படி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இது பண்ணால எங்களுக்கு எல்லாம் அரசு போலீஸுக்காரங்க அரசாங்கமும் உதவி செய்யணும்னு இருக்காங்க சொல்லியிருக்காங்கய்யா.
நீங்க ஒரு இளைஞரா இருந்து கொண்டு இந்த கிராமத்துல இந்த பட்டாசு வெடிக்க கூடாது அப்படின்றதுக்கான என்ன காரணத்தை நீங்க சொல்ல விரும்புறீங்க?
உசிலம்பட்டி ஏரியாண்டாவே வந்து நம்ம கள்ளநாட்டில் வந்து வேட்டி வெடித்து கொட்டடிச்சு பேனர் போட்டு ஒரு விசேஷம் வச்சா தான் நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு நடைமுறை இருக்குது. இந்த நடைமுறையினால் வந்து இப்போ எங்கள் ஊர் கீரி வீட்டில் வந்து ஊர் பெருத்ததுனால வந்து நிறைய போக்குவரத்து இடைஞ்சல் இருக்குது. வெடி போடுறதுனால நிறைய பேர்த்துக்கு விபத்து ஏற்பட்டு காலு கையில் நிறையா காயங்கள் ஏற்பட்டு சில சம்பவங்கள் நடந்துருந்துச்சு. அதனால் வந்து ஊர் சார்பாக வந்து பெரியோர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இதனால் வந்து ஊருக்கு ஒரு போக்குவரத்து இடைஞ்சலாக இருக்குது, வெடி விபத்துனால வந்து நிறையா பேர்த்துக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லி நம்ம ஊரில் வந்து ஒரு முடிவெடுத்து ஒரு தீர்மானம் போட்டு இந்த இரண்டையுமே வந்து நீக்கணும்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தோம். அதன்படி வந்து ஊரில் வந்து வேட்டுன்றது ஒரு கேதமாக இருக்கட்டும், ஒரு விசேஷங்களாக இருக்கட்டும், வெடி வெடிக்கிறத வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டிருக்கு.
இந்த மாதிரி கீரிவெட்டி கிராமம், உசிலம்பட்டி தாலுகா கீரிவெட்டி கிராமம். கீரிவெட்டி கிராமத்தில் எங்கள் ஊரில் வந்து வேட்டு வெடிக்கக்கூடாது, பேனர் வைக்கக்கூடாது, அதுபோக ஒளி வரைக்கும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.
அதே மாதிரி வந்து இந்த ஒலிபெருக்கி வந்து வந்து ஒரு விசேஷ வீடு இங்கே வச்சா ஊர் ஃபுல்லாகவே இது ரேடியோ ஒலிபெருக்கி வச்சு பயன்படுத்துவாங்க. அதனால் வந்து நிறையா அந்த பெரியவங்க உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கெல்லாம் நிறையா பாதிப்பு இருந்துச்சு அந்த சவுண்ட்னால். அதனால் வந்து அந்தந்த வீட்டு அளவுக்கு வந்து அவங்க வீட்டை சுற்றி ஒரு 4 ஒலிபெருக்கி மட்டும் வச்சுக்கணும்னு சொல்லி அதுவும் தீர்மானம் பண்ணி முடிவெடுத்திருக்கு.
மண்டபத்தில் வச்சா மண்டபத்தில் மட்டும்தான் போடணும், வீட்டில் வச்சா வீட்டு அளவுக்கு தான் போடணும். கிராமத்தில் விலாவாரியாக கட்டி ஒலிபெருக்கியை கூடுதலாக போடக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணியிருக்கு. இதை ஒரு சிலர் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, ஒரு சிலர் எதிர்த்தும் செஞ்சுருக்காங்க. அந்த இதெல்லாம் நடைமுறைக்கு வராத அளவுக்கு இன்னும் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து நடைமுறை கொண்டு வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
அம்மா வணக்கம்மா.
சொல்லுங்கம்மா, இந்த ஊர்ல உங்களுக்கு பட்டாசு வெடிக்கிறதுனால என்ன பிரச்சனை வருது? ஏன்னா இது காலங்காலமா வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. இந்த பட்டாசு வெடிக்கிறதுனால உங்களுக்கு எந்த வகையான பிரச்சனைகள் நீங்க எதிர்கொள்றீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
நல்லதேப்பா. இன்னைக்கு எத்தனை சனம் இல்லாத அப்புறாணி இன்றைக்கி நகை விற்கிற விலைக்கு இன்றைக்கி வேட்டு வாசலை நிச்சயம் பண்ண வேட்டு போடணுன்றியான், இப்போ தள்ளி வச்சா வேட்டு போடணுன்றியான். போட போனவங்க ஒரு நல்லது கெட்டதுன்னு வெடிச்சு கால் வெடிச்சு போச்சு, கை வெடிச்சு எத்தனை குடும்பம் கெட்டு போயிருக்கு தெரியுமா? இன்றைக்கி தானேப்பா நல்லா இருக்கு எங்கள் ஊர். இந்த வேட்டு போடுறது நிப்பாட்ட போய் இன்றைக்கி வேட்டு போகிற பற்றி பேசியிருந்தா அந்நேரம் செஞ்சுதான் இன்னும் எத்தனை குடும்பம் போய் கெட்டு போய் இருந்திருக்கும், கஷ்டப்பட்டு கிடக்கேன். இன்றைக்கெல்லாம் எந்த வருமானம் இல்லை அந்த ஊருக்குள்ளே. என்ன வருமானம் இருக்குது? அந்நாடு வெளியேறி வேலைக்கு போனால் தான் அந்த வீட்டில் உழ வச்சு கஞ்சி வச்சு நிலமையில உட்காந்துருக்கேன். கேனகருக்கு கூட இன்றைக்கி அப்புறம் நீ கூட இன்றைக்கி வேட்டு போட்டுக்கு வந்தாத்தே அந்த வீட்டுக்குள்ளே வரணுன்ற நிலமையில இருக்காங்க. இன்றைக்கி அந்த வேட்டெல்லாம் நிப்பாட்ட போய்த்தே இன்றைக்கி நல்லா இருக்குது இந்த ஊருக்குள்ளே. தே நல்லா இருக்குது. இந்த 5 மாதம் 6 மாதமும் எங்கள் ஊரில் திருந்தி நல்லா இருக்குது. நான் ஏன் வேட்டை பாரு ஓ வேட்டை பாருன்றியான். இன்றைக்கி அந்த அளவுக்குள்ள இல்லாமல் இருக்க போய்த்தே நல்லா இருக்கு. எப்பயும் என் குடும்பம் கெட்டு போயிருக்குப்பா. இல்லை ஊரில் என்ன வருமானம் இருக்குப்பா? எந்த வருமானம் இல்லைப்பா. அப்புறம் அவன் குடும்பம் எம்பிட்டே இருந்த ஊர் இன்றைக்கி அந்த அளவுக்கு கெட்டு போய் உட்காந்துருக்கோம்ப்பா. இன்றைக்கி வேட்டு இதெல்லாம் மிச்சம் தானேப்பா. அதில் ஒரு 10,000 20,000 மிச்சம் தானே. எந்த வங்கிக்கு வேறு அவன் போய் வந்திருக்க வீரியமாக அளவுக்கு கூட ஒரு 20,000 30,000 வேட்டை வாங்கி போட்டுக்கு வரானே. இன்றைக்கி அதை கூட நிப்பாட்டிக்கிருச்சுல.
அது மட்டும் இல்லாம இப்ப
அதுக்கு நல்லா தான் போச்சுல.
கை காலெல்லாம் வெடிச்சிருதுல்ல.
ஆமாக்கா, எத்தனை பேர் சேதமாக இருக்குது அந்த கிரி வீட்டுக்குள்ளே. அக்கத்தில் அக்கத்தில் யார் அளவுக்கு வந்தவன் நல்லது கெட்டதுக்கு வந்தவன் கூட கால்கள் வெடிச்சு போய் பாக்கு வச்சுட்டு போகிறேன்ல. என்ன ஊர் அந்த ஊர் இப்படி வேட்டை போட்டு இப்படி செய்கிறான்றாங்கள. இன்றைக்கி அதெல்லாம் இல்லாமல் இருக்க போயிட்டு இன்றைக்கி நல்லா இருக்குல்லப்பா அந்த ஊருக்குள்ளே.
மிக அற்புதமான ஒரு நல்ல நிகழ்வை நாம் படம் பிடித்து பதிவு செய்திருக்கிறோம் என்பதில் பெருமைப்படுகின்றோம். இதே போல உங்கள் பகுதிகளில் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய அந்த நல்ல நிகழ்வுகள் அனைத்திலும் உங்களோடு உறுதுணையாக இருந்து செயல்படுவதற்கு நம்முடைய tamiloli தொலைக்காட்சி எப்பொழுதும் தயாராக இருக்கின்றது. உங்களோடு இணைந்து பயணிப்பதிலே பெருமைப்படுகின்றது. நன்றி. மீண்டும் இன்னொரு தருணத்தில் சந்திப்போம்.